மாற்றாமல் அமைப்பாய் திரள்வோம் என்று கூறி அம்பேத்கர் வழியில், பெரியார் வழியில் அவர்களை வழிநடத்தி நெறிப்படுத்தி பண்பட்ட இளைஞர்களை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய தலைவரும், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் கொள்கை வழி செல்ல பிள்ளையும், பெரியார் திடலிலேயே தன் இளமை பருவம் பெரும்பாலும் நேரங்களை செலவிட்டு தன்னை செதுக்கிக் கொண்டவரும், அடைமொழிகள் சிலருக்கு வெறும் பட்டமாக இருக்கும், ஒரு சிலருக்கு தான் அது அப்படியே பொருந்தும். அப்படித்தான் இவருக்கும் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், எழுச்சி தமிழர் மானமிகு முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை தலைவர் தந்தை பெரியார் வாழ்க்கை வரலாறு தொகுதி 12ஆம் தொகுதி புத்தகத்தை வெளியிட்டு உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு சிறப்பு செய்ய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நூலை பெற்றுக்கொள்ள இருப்பவர் மானமிகு செந்தில்குமார், ஜப்பானிலிருந்து வந்திருக்கிறார். சென்ற ஆண்டு தமிழர் தலைவர் ஆசிரியரை அழைத்து பெரியார் பிறந்த நாளை மிக சிறப்பாக ஜப்பானில் கொண்டாடியதற்கு மிக முக்கியமான காரணமான இவர் தற்போது நூலை பெற்றுக்கொள்கிறார்.
உலகெங்கிலும் இருக்கிற தமிழர்கள் தமிழர் அடையாளத்தோடு தமிழ் பண்பாட்டை முன்னிறுத்துகிற விதமாக நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக ஜப்பானில் கடந்த பல ஆண்டுகளாக பொங்கல் விழாவை நடத்துவதோடு பெரியார் அண்ணா பிறந்தநாள் விழாக்களை திராவிட இயக்க நிகழ்வுகளை முன்னின்று நடத்தக்கூடிய செந்தில்குமார் அவர்கள் சிறந்த எழுத்தாளர். தந்தை பெரியாருடைய புத்தகங்களை, தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றை ஜப்பானிய மொழியிலே மொழியாக்கம் செய்வதற்கு பெருந்துணையாக இருந்து பணியாற்றக்கூடியவர் என்பதும் இந்த சிறப்புகளிலே ஒன்று. அந்த வகையில் மிக பொருத்தமானவரான தோழர் செந்தில்குமார் அவர்கள் இந்த புத்தகத்தினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டை காலை அமர்வை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தமிழினத்தின் பாதுகாப்பு அரண் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, நாம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற மானமிகு ப. முத்தையன் அவர்களே, மாநாட்டு தலைவரை முன்மொழிந்து சிறப்பித்திருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் உரத்தநாடு இரா. குணசேகரன் அவர்களே, தலைவர்களே, திராவிடர் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கோபால், செல்வம், சண்முகம், எடிசன் ராஜா, திருப்பதி, சிந்தனை செல்வன் ஆகிய முன்னணி பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மானமிகு ஆ. ராஜா அவர்களே, சுயமரியாதை சுடரொளி படத்தினை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிற மானமிகு கொத்தனூர் சண்முகம் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் மு. வீரபாண்டியன் அவர்களே, திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர், தமிழர் தலைவருக்கு உற்ற துணையாய் களத்தில் நிற்கும் அண்ணன் கவிஞர் கனி பூங்குன்றன் அவர்களே, மதிப்புக்குரிய அண்ணன் அன்புராஜ் அவர்களே மற்றும் திராவிடர் கழகத்தின் மூத்த தலைவர்களே, முன்னணி தலைவர்களே, திரளாக கூடியிருக்கிற கருஞ்சட்டை படை வீரர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு நாள் முழுவதும் இந்த மாநாடு ஒருங்கிணைக்க பெற்று காலையில் பேரணி தொடங்கி இப்போது இந்த மண்டபம் முழுவதும் மூன்று தளங்களிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் அமர்ந்து இந்த அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மண்டபத்தை சுற்றிலும் கருஞ்சட்டை படை வீரர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள். இந்த ஒரு அரங்கம் மட்டும் இல்லாமல் மேலும் கீழும் என்று மூன்று அரங்கங்களிலும் ஒரே நேரத்தில் கருஞ்சிறுத்தைகள் அமர்ந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நூற்றாண்டு விழாவிலே, நிறைவு விழாவிலே பங்கேற்று உங்களிடையே உரையாற்றக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எனக்கும் வழங்கியிருக்கிற தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். செப்டம்பர் 17 தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் விழாவில் பெரியார் திடலில் தமிழர் தலைவர் அவர்களுடைய தலைமையில் நான் உரையாற்ற வேண்டும் என துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்கள் என்னிடத்திலே கேட்டார். நானும் என்னுடைய பயண திட்டத்தை பார்க்காமலேயே முதலில் மகிழ்ச்சியோடு ஒப்புதல் அளித்து விட்டேன். அதன் பிறகு அந்த நாளில் நான் லண்டனிலே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. திரும்பி வருவதற்கு மேலும் ஓரிரு நாள் பிடிக்கும் என்கிற ஒரு சூழலில் ஐயா அவர்களை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்தேன்.
படிக்க முடியாது.
அப்போது ஐயா அவர்களும் துணைத் தலைவர் அவர்களும் என்னிடத்திலே சொன்னது, பிறந்த நாள் விழாவுக்கு நீங்கள் வர இயலாவிட்டாலும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழாவில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார்கள்.
ரெண்டு கொடுங்க.
உங்கள் முன்னால் மிகுந்த மகிழ்ச்சியோடு பெருமையோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
எவ்வளோ?
சுயமரியாதை இயக்கம் தோன்றி 100 ஆண்டு கண்டிருக்கிறது. ஒரு நூற்றாண்டு இயக்கமாக இது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது
என்ன
வியப்பும் மகிழ்ச்சியும் மேலிடுகிறது. இந்த இயக்கம் தோன்றாமல் இருந்திருந்தால்
20 ரூபாயா? அதுதான் கேட்டேன்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்திலேயே நீடித்திருந்தால் என்ன நேர்ந்திருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்கிற போது அச்சமாக இருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் தோன்றியதால் தான் காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு தந்தை பெரியார் வெளியேறி வந்து இந்த இயக்கத்தை உருவாக்கியதால் தான் இன்றைக்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்கையிலே அமர முடிந்திருக்கிறது. திருமாவளவன் ஒரு இயக்கத்தின் தலைவராக மட்டுமின்றி இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் உங்களின் பிரதிநிதியாக பேச முடிகிறது. இந்த மாற்றங்கள் தந்தை பெரியார் எடுத்த அந்த முடிவால் நேர்ந்திருக்கிற விளைவுகள் என்பதை நாம் வரலாற்று பின்னணியோடு பொருத்தி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
வகுப்புவாரி உரிமை குறித்த தீர்மானங்களை அன்றைய காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தியவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மறுதளித்ததோடு மட்டுமில்லாமல் இதே செங்கல்பட்டில் நடைபெற்ற திருவிக்கா தலைமையிலான மாநாட்டில் பெரியார் முன்மொழிந்த வகுப்புவாரி உரிமை தீர்மானத்தை தோற்கடித்தார்கள். அதுதான் காங்கிரஸ் இயக்கத்திலிருந்து பெரியார் வெளியேறுவதற்கு மிக முக்கியமான முதன்மையான காரணியாக இருந்திருக்கிறது என்பதை நாம் வரலாற்றில் அறிகிறோம், பார்க்கிறோம், படிக்கிறோம். வகுப்பு வாரி உரிமை என்பது சமூக நீதி உரிமை. பிராமணர்களே அந்த காலத்தில் எல்லா துறைகளிலும் எல்லா தளங்களிலும் நிறைந்திருந்தார்கள், ஆதிக்கம் செலுத்தினார்கள், ஆக்கிரமித்திருந்தார்கள் என்கிற நிலையில பிராமணர் விலக்கம், the exclusion of Brahmins என்கிற ஒரு கான்செப்ட், ஒரு கருத்தியல் அன்றைக்கு நீதி கட்சியை தொடங்கிய தலைவர்களிடையே மலர்ந்து.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.